பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம் ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. Palani அருகே பூட்டியிருந்த கடையை நள்ளிரவில் உடைத்து பணத்தை திருடிய சிசிடிவி காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரின் மையப்பகுதியில் பழனி கோவை செல்லும் சாலையான சாமி தியேட்டர் அருகில் கட்டிடங்கள் கட்டும் கட்டுமான நிறுவனம் அலுவலகம் மாடியில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் மாடியின் கடையின் சட்டரை உடைத்து கடைக்குள் சென்ற நபர் அங்கிருந்த ரொக்கம் எட்டாயிரம் ரூபாயை திருடி சென்றுள்ளான். இதுகுறித்து கடையின் உரிமையாளர் பழனி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி நகரின் மையப்பகுதியில் அலுவலக சட்டரை பூட்டை உடைத்து அலுவலகத்தில் இருந்த பணம் திருடி சென்ற சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் காவல்துறையினர் அதிக அளவில் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழனி அருகே பூட்டியிருந்த கடையை நள்ளிரவில் உடைத்து பணத்தை திருடிய சிசிடிவி காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரின் மையப்பகுதியில் பழனி கோவை செல்லும் சாலையான சாமி தியேட்டர் அருகில் கட்டிடங்கள் கட்டும் கட்டுமான நிறுவனம் அலுவலகம் மாடியில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் மாடியின் கடையின் சட்டரை உடைத்து கடைக்குள் சென்ற நபர் அங்கிருந்த ரொக்கம் எட்டாயிரம் ரூபாயை திருடி சென்றுள்ளான். இதுகுறித்து கடையின் உரிமையாளர் பழனி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி நகரின் மையப்பகுதியில் அலுவலக சட்டரை பூட்டை உடைத்து அலுவலகத்தில் இருந்த பணம் திருடி சென்ற சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் காவல்துறையினர் அதிக அளவில் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.